ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். நாளைய தினம் டிசம்பர் 17ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு 3 விசேஷங்களோட பிறக்கக்கூடிய மார்கழி முதல் நாள்ல நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நீங்கி செல்வம் சேர வீட்டில ஐஸ்வர்யம் பெறுகிறதுக்கு இந்த 5 விஷயங்களை மறக்காம செஞ்சிடுங்க. கார்த்திகை மாதம் முடிந்து மார்கழி பிறக்குது. நமக்கு ஒரு வருஷம் அப்படின்றது தேவர்களுக்கு ஒரு நாள். தை மாதம் தொடங்கி ஆனி மாதம் வரைக்கும் அவர்களுக்கு பகல் பொழுதாகவும், ஆடி மாதத்திலிருந்து மார்கழி வரைக்கும் தேவர்களுக்கு இரவு பொழுதாகவும் இருக்கும். அப்படி பார்க்கிறப்போ அதிகாலையான பிரம்ம முகூர்த்தம் இந்த மார்கழி மாதத்துலதான் வருது. தேவர்களுக்கே பிரம்ம முகூர்த்தமா இருக்கிறபடியினால மார்கழி மாதம் மனிதர்களுக்கும் சிறந்ததா சொல்லப்பட்டிருக்கு. மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு பகவான் மகாவிஷ்ணு கூறியிருக்காரு. மார்கழி மாதம் தனுர் மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதத்துல தனுர் ராசியில சூரியன் குருவோட வீட்டுல சூரியன் குடியேறாரு. சிறப்புகள் நிறைந்த இந்த மார்கழி மாதத்துல அதிகாலையில குளிச்சுட்டு பாவை நோன்பு இருந்தா மனதுக்கு பிடித்த கண்ணுக்கு நிறைந்த கணவர் கிடைப்பார் அப்படின்றது நம்பிக்கை. மார்கழி மாதம் துவங்கிருச்சு அப்படின்னாலே இறை வழிபாடுகளுக்கு பஞ்சம் இருக்காது. எல்லா நாளும் மார்கழியில இறைவனுக்கு உரிய நாளா சாஸ்திரங்கள் குறிப்பிட்டு சொல்லுது. அதனால மார்கழி மாதம் முழுவதும் நீங்க இறை வழிபாடு செய்யறது, தியானம் கடைபிடிக்கிறது, மந்திரங்கள் ஓதுறது, இந்த மாதிரி விஷயங்களை செய்து வந்தா வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் நிகழும் அப்படின்றது நம்பிக்கை. அந்த வகையில நாளைய தினம் சிறப்பாக பிறக்கக்கூடிய மார்கழி மாதம் நாளைய தினம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, அது கூடவே வளர்பிறை பஞ்சமி திதி, அதுக்கப்புறம் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய இந்த மார்கழி மாதம் முதல் நாளில் நாம செய்ய வேண்டிய அந்த 5 விஷயங்கள் என்னென்ன, செய்யக்கூடாதவைகள் என்ன, அதே மாதிரி இந்த மாதம் முழுவதும் நாம எதை கடைபிடிக்கிறோம், அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்துடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். இந்த மார்கழி மாதத்துல நாம முக்கியமா கடைபிடிக்க வேண்டிய முதல் விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, காலையில அதிகாலையில பிரம்ம முகூர்த்தத்துல நாம எந்திரிச்சிடணும். அந்த நேரத்துல நாம எந்திரிக்கிறது பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. மார்கழி மாத முதல் நாள் பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து தூய காற்றை நாம சுவாசிச்சா அடுத்த ஒரு வருட காலத்துக்கு உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பா பாத்தீங்கன்னா ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். மார்கழி மாதத்துல அதிகாலையில எழுந்து வாசல் தெளித்து பெரிய பெரிய வண்ண கோலங்களை நாம வீட்டு வாசல்ல போடணும். இதனால நம்ம குடும்பத்துல ஐஸ்வர்யம் நிலைக்கும், மகாலட்சுமி தாயாருடைய அருள் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. மார்கழி மாதத்தோட முதல் நாள்ல நீங்க காலையிலேயே குளித்து பூஜை அறையில சுத்தபத்தமா 2 நெய் விளக்குகளை ஏத்தி வச்சுட்டு மகாலட்சுமி தாயாருக்கு முன்பு அந்த விளக்கை வந்து வைத்து வழிபாடு செய்துட்டு வந்தோம் அப்படின்னா சகல செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். அதே மாதிரி அதிகாலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நாம தானம் கொடுக்கறதும் மிகப்பெரிய விஷயமா வந்து சொல்லப்பட்டிருக்கு. மார்கழி மாதத்துல நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு தானத்துக்குமே இரட்டிப்பு பலன்கள் கிடைக்கிறதா சாஸ்திரத்துல குறிப்புகள் வந்துட்டு இருக்கு. அந்தந்த மாதத்துக்குரிய தானங்களை நாம செய்யறப்போ ரொம்பவே விசேஷமான பலன்கள் நமக்கு வந்து கிடைக்கும். அந்த வகையில மார்கழி மாதத்துல நாம யாருக்கு தானம் கொடுக்கணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தெரு ஓரங்கள்ல இருக்கக்கூடியவங்க, பிளாட்ஃபாரங்கள்ல வீடு வசதி இல்லாம இருக்கக்கூடியவங்களுக்கு கம்பளி, போர்வை இதை வந்து நாம தானமா வந்து கொடுக்கணும். அப்படி கொடுக்கறதுனால நம்ம குடும்பத்துல ஒற்றுமையும் பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு பெரிய இடத்துக்கு வந்து போகணும், சிறப்பான இடத்துக்கு வந்து போகணும், எதையாவது சாதிக்கணும் அப்படின்னு ஒரு லட்சியத்தோட இருக்கக்கூடியவங்க காலையில எழுந்ததுமே யாராவது ஒருவருக்கு அன்னதானம் வந்து கொடுக்கணும். அது வந்து மனிதர்களாகவும் இருக்கலாம், விலங்குகளாகவும் இருக்கலாம். இப்ப தெருவோரத்துல இருக்கக்கூடிய நாய்களுக்கு கூட நீங்க பிஸ்கட் அந்த மாதிரி உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு தானம் வந்து நீங்க வந்து கொடுக்கணும். உங்களால முடிஞ்சதுன்னா எவ்வளவு பேருக்கு வேண்டும்னாலும் நீங்க இந்த மாதத்துல அன்னதானம் வந்து கொடுக்கலாம். இந்த அன்னதானம் கொடுக்கிறது அப்படின்றது உங்களுக்கு சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். தானம் வந்து கொடுத்ததுக்கு அப்புறமா உங்களுடைய வீட்டிலோ அல்லது விநாயகர் கோவிலுக்கோ வந்து போய் தாமரை தண்டு திரி போட்டு அரச இலை மீது தீபம் வைத்து நாம ஏற்றி வழிபாடு வந்து செய்ய வேண்டும். இது எதுக்காக இந்த தீபம் வந்து நாம ஏத்துறோம் அப்படின்னா நமக்கு வெற்றி மேல் வெற்றியை குவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான எளிய பரிகார தீபமா இந்த தீபம் வந்து சொல்லப்படுது. அதுவும் இந்த தீபத்தை வந்து பாத்தீங்கன்னா மார்கழி மாதத்துல நாம ஏற்றி விநாயக பெருமானை வழிபாடு செய்யும் போது அவருடைய பரிபூர்ண அருளும் நமக்கு வந்து கிடைக்கும். கோவில்ல போய் ஏற்றுவது இன்னுமே வந்து சிறப்பு. கோவிலுக்கு போக முடியாதவர்கள் நீங்க வீட்டிலேயே இந்த தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு வந்து செய்யலாம். அது கூடவே வந்து பாத்தீங்கன்னா மார்கழி மாதத்துல தினமும் ஒரு வேளை மட்டுமாவது உபவாசம் இருந்து, அதாவது சாப்பிடாம இருந்து உங்களுடைய இஷ்ட தெய்வம் ஏதோ அந்த இஷ்ட தெய்வத்தை நீங்க வேண்டிக்கலாம், அல்லது உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டியும் இந்த ஒரு வேளை மட்டும் மார்கழி மாதத்துல நீங்க சாப்பிடாம உபவாசம் இருந்து வழிபாடு வந்து செஞ்சுட்டு வரலாம். அது கூடவே வந்து பாத்தீங்கன்னா அவர்களுக்கு பிடித்த நைவேத்தியங்களை வந்து படைத்து வாரம் ஒரு முறையாவது நீங்க சிறப்பு பூஜைகள் வந்து செஞ்சுட்டு வரலாம். விஷ்ணு சகஸ்கரநாமம், மகாலட்சுமி போற்றி, அபிராமி அந்தாதி படிக்கிறது, கந்தசஷ்டி கவசம், இது அனைத்தையுமே நம்ம வீடுகளில் வந்து ஒலிக்க விடுவதும் அல்லது நீங்க வந்து வாயால அதை உச்சரிப்பதும் மிகப்பெரிய பலன்களை உங்களுக்கு வந்து கொடுக்கும். நீங்க எந்த வேண்டுதல் வந்து வைக்கிறீங்களோ அந்த வேண்டுதல் அனைத்தையுமே தங்கு தடை இல்லாம பழிக்க செய்யக்கூடிய அற்புத மந்திரங்கள். அதுவும் இந்த மார்கழி மாதத்துல இந்த மந்திரங்களை நாம உச்சாடனம் பண்ணும்போது பல மடங்கு பலன்கள் அதுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த மார்கழி மாதம் மகத்துவம் நிறைந்த மாதம் அப்படின்றதுனால உலக நாட்டங்களை குறைத்து இறைவனிடமும் அவர் திருவடி சார்ந்த செயல்பாடுகள்ல மனம் ஒன்ற வேண்டும் அப்படின்றதுக்காக தான் வேற எந்த நிகழ்வுகளையும் வேற எந்த சுபகாரியங்கள், அதாவது கல்யாணம் வந்து நடத்துறது, அதுக்கப்புறம் வீடு புதுமனை புகுவிழா நடத்துறது, இது அனைத்தையுமே வந்து நடக்காம நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்துக்கிட்டாங்க. அதாவது இறை வழிபாட்டுக்கு மட்டுமே முக்கியமா சொல்லப்பட்டிருக்கக்கூடிய மாதம் புரட்டாசி மாதம். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா மார்கழி மாதம், ஆடி மாதம். அதன் வழி ஒட்டி தான் மார்கழியில சுப நிகழ்ச்சிகளை வந்து தவிர்க்கணும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஆனா அதே நேரம் இறைவனிடம் நாம மனம் லயித்து அவருடைய திருவடியில நம்மை வந்து சரணடை பத்தின நினைவுல தான் எப்பயுமே இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. மகாவிஷ்ணுக்கு உகந்த வைகுண்ட ஏகாதசி வர்றதும் இந்த மார்கழி மாதத்துலதான். பெண்கள் அதிகாலையில எழுந்து நீராடி பாவை நோம்பிருந்து பெருமானை வணங்கி திருப்பாவை வந்து பாடுறாங்க. அந்த கண்ணனே தங்களுக்கு கணவனா வர வேண்டும் அப்படின்றது பல பெண்களோட கனவா வந்துட்டு இருக்கு. அனுமன் ஜெயந்தி வருவதும் இந்த மார்கழியில தான். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மார்கழி மாதம் விடியற்காலை நேரத்துல நாம விஷ்ணு சகஸ்கரநாமம் படிக்கிறது, திருப்பாவை வந்து படித்தோம் அப்படின்னா இறைவனுடைய அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மாதிரி மார்கழி மாதத்துல தான் சிவனுக்கு உகந்த திருவாதிரை திருவிழாவும் வந்துட்டு வரும். சிவபெருமானுடைய பக்தைகள் நோன்பு நோக்கிறதுக்காக தோழியை எழுப்ப செல்லும் காட்சி திருவெம்பாவையிலும் வந்துட்டு வருது. சிவனுடைய அடியார்களே கணவரா வரணும், அவரோடு சேர்ந்து சிவனை வந்து தொழ வேண்டும் அப்படின்றதுதான் திருவெம்பாவையில் வரக்கூடிய பாவை நோம்போட நோக்கமாகவும் வந்து சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாகவே மார்கழி மாதத்துல அதிகாலையில எழுந்து குளிச்சுட்டு வீட்டு வாசல்ல கோலம் இடுவது அப்படின்றது தொன்று தொட்டு பெண்கள் செய்து வரக்கூடிய ஒரு பழக்கமா இருக்கு. மாட்டுச்சாணத்துல பிள்ளையார் பிடித்து வைத்து வழிபாடு செய்வதும் இந்த நாள்ல வந்து நடக்கும். மாட்டுச்சாண உருண்டையில பூசணி பூவை வந்து சொருகி கோலத்துக்கு நடுவ வைக்கிறதும் இந்த மார்கழி மாதம் முழுக்கவே வந்துட்டு நடக்கும். சில வீடுகள்ல அந்த பூ உருண்டைய வரட்டியா வந்து தட்டி அதை வந்து சேகரித்து வைத்து பொங்கல், அதாவது சிறுவீட்டு பொங்கல் அன்னைக்கு ஆற்றுல கொண்டு போய் வந்துட்டு விடுவாங்க. இந்த பூசணி பூ கோலத்து மேல வைக்கிறதுக்கு பின்னாடியும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுது. அது என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, அந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் திருமண தரகர்களோ பெண் மாப்பிள்ளை பெண் தேவை அதற்காக நாம வெளியிடக்கூடிய கல்யாண விளம்பரங்களோ வந்து கிடையாது. எந்த வீட்டுல பெண்ணோ அல்லது மாப்பிள்ளையோ திருமணத்துக்கு தயாரா இருக்காங்களோ அந்த வீட்டோட வாசல்ல மட்டும் கோலத்து மேல பூசணிப்பூ வந்து அந்த காலத்துல வந்துட்டு வைப்பாங்களாம். ஒட்டு மொத்தமா எல்லா வீடுகளிலுமே இது வந்து செய்ய மாட்டாங்க. மார்கழி மாத அதிகாலை வீதியில பஜனையில வருவங்களுடைய பார்வையில இந்த மாதிரி பூக்கள் வைத்த கோலங்கள் வந்துட்டு தென்படும். இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த வீட்டுல வந்து பெண் இருக்கு, அந்த வீட்டுல மாப்பிள்ளை இருக்கு அப்படின்னு தை மாதம் பிறந்த உடனேயே கல்யாணத்தை வந்து பேசி முடிப்பாங்களா. இதன் காரணமாக தான் மார்கழி மாதத்துல வீட்டு வாசல்ல இருக்கக்கூடிய கோலத்துல பூக்களா வந்து வச்சாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரிதான் மார்கழி மாதத்துல பல புராதன நிகழ்வுகளும் அதான புராணங்கள் குறித்த நிகழ்வுகளும் நடந்ததா வந்து சொல்லப்படுது. மகாபாரத யுத்தம் மார்கழி மாதத்துல வந்து நடைபெற்றதா இதிகாசத்துல சொல்லப்பட்டிருக்கு. திருப்பாற்கடல் கடையப்பட்ட போது முதல்ல விஷம் வந்து எழுந்ததும் சிவன் அதனை உண்டு உலக மக்கள் அனைவரை காப்பாற்றியதும் இந்த மார்கழி மாதத்துலதான். இந்திரனால பெருமழை வெள்ளம் உருவாக்கப்பட்டு கோகுலத்துல அனைவருமே துன்பப்பட்ட போது கோவகீர்த்தனி மலையை கிருஷ்ணர் குடையா பிடித்து மக்களை காப்பாற்றியதும் இந்த மார்கழி மாதத்துலதான் நடந்ததா வந்து சொல்லப்படுது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மார்கழி மாதத்துல நாமும் அதிகாலையில எழுந்து நம்ம வீட்டு வாசல்ல கோலமிட்டு விளக்கேற்றி வைத்து இறைவனை வழிபாடு செய்யும் போது நம்ம வீட்டில் பெருக வேண்டிய அத்துணை விதமான ஐஸ்வர்யங்களும் வந்து பெருகும். ஒரு நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை நாம் அனைவருக்கும் அமையும். அதற்கு இறைவனுடைய பரிபூரண அருள் எப்பொழுதும் நம்முடனே இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.